பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். கும்மிடிப்பூண்டி பஜாரில் நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணிகள் தீவிரம். போக்குவரத்து நெரிசலை தவிர்த்திடும் வகையில் நடவடிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பஜாரில் நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தில் சாலையை ஆக்கிரமிப்பு செய்து பல்வேறு கடைகள் போடப்பட்டுள்ளன. பஜாரில் உள்ள ஆக்கிரமிப்புகளால் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் காலை, மாலை நேரங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதனையடுத்து சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது தொடர்பாக வியாபாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. சாலையோர கடைகள் வைத்திருப்பவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு மாற்று இடம் ஒதுக்கீடு செய்யப்படும் போது டோக்கன் வைத்திருப்பவர்களுக்கு கடைகள் ஒதுக்கப்படும் என முடிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து இன்று JCB இயந்திரங்கள் உதவியுடன் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வந்தன. கடைகளை விட்டு வெளியே சாலைகளில் போடப்பட்டுள்ள கூரைகளை அப்புறப்படுத்தியும், சாலைகளை கட்டப்பட்டுள்ள கடைகளை இடித்து அகற்றியும், சாலையோர கடைகளை அகற்றும் பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். ஆக்கிரமிப்பு அகற்றும் பணிகள் காரணமாக பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
PM செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர்கள் குமார் மற்றும் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PM செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நீ என்ன பண்ணி கிசுக்கிற இப்ப எனக்கு நீ? ஸ்டேஜை போடு, நீ ஸ்டேஜை போடா. ரமேஷ், நான் இல்லை போட்டல.